வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அருமையான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்மளோட பழந்தமிழ் இலக்கியம் திருக்குறள், அதுலயும் குறிப்பா வான் சிறப்புங்கிற அதிகாரமும் அது சம்பந்தமான ஒரு இப்போதைய பார்வையும். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. திருக்குறள்னாலே அது ஒரு தனி உலகம்தான்.
ஆமா, இப்போ இந்த வான் சிறப்பு, இது திருக்குறளோட இரண்டாம் அதிகாரம். தலைப்பா கேட்டாலே மழை ஞாபகம் வருது. இது முழுக்க முழுக்க மழைய பத்தி மட்டும்தானா?
அதுதான் இங்க சுவாரஸ்யமே. வான் சிறப்புங்கிறது சும்மா மழை பெய்யுதுங்கிறத மட்டும் சொல்ல, அந்த மழை எப்படி இந்த உலகத்தோட உயிரா இருக்கு, எப்படி நம்ம வாழ்வாதாரமா இருக்குன்னு சொல்லுது.
ஓஹோ, வாழ்வாதாரமாவே பாக்குதா?
ஆமா, ஒரு குறள் இருக்கு பாருங்க. வான் நின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்று உணரற்பாற்று. அதாவது வானத்திலிருந்து வர்ற இந்த நீர் தான் உலகத்தையே வாழ வைக்குது, அதனால அது அமிர்தம்னு நம்ம பார்க்கணும்னு சொல்லுது.
அமிர்தம்னே சொல்லிருக்காங்களா? அப்போ அதோட மதிப்பு எவ்வளோன்னு பாருங்க.
நிச்சயமா. இன்னொன்னு கூட இருக்கு. விசும்பின் துளிவீழின் அல்லால்மர் ராங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. வானத்திலிருந்து ஒரு சொட்டு விழலைன்னா ஒரு சின்ன புல் நுனிய கூட நம்மளால பார்க்க முடியாதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அடே அப்பா, அப்போ இயற்கையோட குறிப்பா மழையோட முக்கியத்துவத்தை அந்த காலத்துல எவ்ளோ ஆழமா உணர்ந்திருக்காங்க.
ஆமா, அதுதான் திருக்குறளோட சிறப்பு.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதிலிருந்து வரதா சொல்ற ஒரு நவீன கருத்து இருக்கு. அதாவது மழை வேணும்னா மரம் நடுங்க அப்படின்னு. இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. அந்த பழைய சிந்தனையும் இப்போதைய சுற்றுச்சூழல் தேவையும் சேர்ற மாதிரி இருக்கே, இது எப்படி?
இது ஒரு நல்ல கேள்வி. திருக்குறள் நேரடியா போய் மரம் நடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லல, அது உண்மைதான். ஆனா குறள் என்ன பண்ணுதுன்னா மழையோட மதிப்பை, அதோட முக்கியத்துவத்தை, அதாவது வான் சிறப்பை ரொம்ப வலியுறுத்துது.
ஆமா, அது புரியுது.
இப்போ நாம அறிவியல் ரீதியா பார்த்தோம்னா மரங்களை வெட்டினா மழை குறையுங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா?
ஆமா, அது நிரூபிக்கப்பட்ட உண்மை.
அப்போ திருக்குறள் சொன்ன அந்த மழையை போற்றணுங்கிற அந்த அடிப்படை மதிப்பீட்டை இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எப்படி செயல்படுத்துறதுன்னு யோசிக்கும்போது மரங்களை நட்டு மழையை பாதுகாப்போம் அப்படிங்கிற இந்த விளக்கம் ஒரு பாலமா அமையுது.
ஓ, அப்போ நேரடி வரி இல்லனாலும் அதோட சாராம்சத்தை வச்சு இப்போதைய தேவைக்கு பொருத்தி பாக்குறோம்.
ஆமா, சரியா சொன்னீங்க. அந்த பழைய ஞானத்தோட அடிப்படையில இப்போதே ஒரு பிரச்சனைக்கு ஒரு நடைமுறை தீர்வோட அதை இணைக்கிற முயற்சி இது.
இது ஒரு மாதிரி அந்த ஞானத்தை காலத்துக்கு ஏத்த மாதிரி உயிர்ப்பிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா சில பேர் இத குறளை நாம இப்போதைய தேவைக்காக கொஞ்சம் மாத்தி சொல்றோமோன்னு நினைக்க மாட்டாங்களா?
நல்ல பாயிண்ட். ஆனா இத மாத்துறதுன்னு சொல்றதை விட விரிவாக்குறது அல்லது பொருத்தி பார்க்கறதுன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். எந்த ஒரு பழமையான ஞான நூலும் காலப்போக்குல புது புது அர்த்தங்களை கொடுக்கும். குறள் மழையோட அவசியத்தை சொல்லுது. சரி, அந்த அவசியத்தை இன்னைக்கு எப்படி நிலைநிறுத்துறது? மரங்களை வளர்க்கறது ஒரு வழி அப்படின்னு அறிவியல் சொல்லுது. இது குறளோட அடிப்படைக்கு எதிரா போகல, மாறா அந்த மதிப்பீட்டை நடைமுறைப்படுத்த ஒரு வழியை காட்டுது. அதோட தொடர்ச்சியா பார்க்கலாம் இதை.
சரி சரி, நீங்க சொல்றது புரியுது. அது ஒரு மாதிரி பரிணாம வளர்ச்சி மாதிரி.
ஆமா, அப்படியும் சொல்லலாம்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, திருக்குறளோட வான் சிறப்பு மழையோட அளப்பரிய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துது. அத அடிப்படையா வச்சு இன்னைக்கு நாம சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரங்களை நடணுங்கிற செயல் வந்து அந்த பழைய ஞானத்தோட ஒரு அர்த்தமுள்ள தொடர்ச்சியா பார்க்கப்படுது.
நிச்சயமா. பழங்கால அறிவு இப்ப இருக்கிற நடைமுறைக்கு வழிகாட்டுது பாருங்க.
ஆமா.
இது இன்னொரு முக்கியமான கேள்வியும் எழுப்புது இல்லையா? இதே மாதிரி நம்ம மற்ற பழந்தமிழ் இலக்கியங்கள்லயோ இல்ல உலகத்தோட மத்த ஞான மரபுகள்லயோ கூட இன்னைக்கு நாம சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ற மாதிரி ஏதாவது குறிப்புகள், திறவுகோள்கள் மறைஞ்சிருக்கலாமோ?
ஆமால்ல, யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இயற்கையை மதிச்ச அந்த பழைய பார்வைக்கும் இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு செயல்களுக்கும் நடுவுல இன்னும் என்னென்ன தொடர்புகளை நாம கண்டுபிடிக்க முடியும்? இத பத்தி நீ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.